மெல்ல இந்திய அரசியல் களம் தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருக்குதோன்னு மென்மையா, ரொம்ப மென்மையா எனக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இருந்ததுல ஒரு நிலைமை, ஜி பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நிலைமை இருந்ததில்ல, வலுவான ஆளுங்கட்சி, அதற்கு இணையான எதிர்கட்சி, ஆளுங்கட்சி மேல எதிர்கட்சி ஊழல் குற்றச்சாட்டுகள் உட்பட ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறதும், அதுக்கு ஆளுங்கட்சி பதில் சொல்றதும், அதுக்கு எதிர்கட்சி திரும்ப பதிலடி கொடுக்கறதும்னு ஒரு மாதிரி இந்திய அரசியல் களம் பரபரப்பா இருந்ததில்ல. இன்ஃபேக்ட் இந்த பத்து பதினோரு வருஷங்களை தவிர இந்திய அரசியல் களம்ங்கிறது எப்பயுமே கிட்டத்தட்ட அந்த மாதிரியா தான் இருந்திருக்குது. அந்த மாதிரியான ஒரு இயல்பு நிலைக்கு இந்திய அரசியல் களம் திரும்பிக்கிட்டு இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு சமீப நாட்கள்ல வர ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா அந்த பக்கம் நம்ம ஜி முகத்துல, மோடிஜி முகத்துல ஒரு உற்சாகத்தையும் காணா, ஒரு கலையையும் காணா, எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கிறாரு ஜி. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரேன்னு ஜியை பார்த்து எனக்கெல்லாம் பரிதாபமே வந்துருச்சுன்னா பாத்துங்களேன். அவர் எப்படி இருந்தாரு? அவர் ஒரு மாமன்னர், ஒரு மகாராஜா மாதிரி அவரா வருவாரு, அவரா போவாரு, கோயிலில் போய் சுத்தம் பண்ற வேலையை பார்ப்பாரு, குளத்துக்குள்ள இறங்கி தியானம் பண்ணுவாரு, கடலுக்குள்ள ஆழ்கடலுக்குள்ள போய் மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணுவாரு, அவரே வருவாரு, அவரே போவாரு. கொரோனா வந்துச்சுன்னா குண்டா எடுத்து தட்டு, அண்டாவை கழுவி கமுத்தும்பாரு. திடீர்னு ராத்திரி எட்டு மணிக்கு டிவியில வந்து ஐநூறு ஆயிரம் எல்லாம் செல்லாதுன்னு ஒரு குடியேற்க அறிவிப்பை வெளியிட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. வெளிநாட்டுக்கு போவாரு, வருவாரு. நான் ஆண்டவன், நீங்க எல்லாம் அடிமைங்கிற மனநிலையிலேயே தான் அவர் எப்பயும் இருப்பாரு. ஆனா இப்ப சமீப நாட்களா அவருடைய நடவடிக்கைங்கிறது டோட்டலா மாறி போச்சு. மெட்ரோ ஸ்டேஷன் திறந்து வைக்கிறதுக்கெல்லாம் ஜி நேரில் போக வேண்டிய ஒரு அவல நிலைமை வந்துருச்சுன்னா பாத்துங்களேன். இது கூட பரவாயில்ல, ஸ்டேஷனை திறந்து வைக்க தான் போயிருக்கிறாரு. நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், கல்கட்டால மெட்ரோ ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறாரு. நடுவில் இவர் ஒரு சீட்ல உக்காந்துருக்கிறாரு, அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்கூல் பொண்ணுங்க உக்காந்துருக்குது. இவர் அவங்ககிட்டயும் பேசாம எதையோ பறி கொடுத்த மாதிரியே கட்சி அலுவல்கள் நிறைய பின்னாடி இருந்தாலும் கவலை தோய்ந்த முகத்தோட இப்படியே உக்காந்து தேமேன்னு போயிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் இந்திய வரலாறு இதுக்கு முன்னாடி பார்த்தறியாத ஒண்ணு. சங்கிகள் என்னமோ நல்ல விதமா தான் அந்த வீடியோவை ஷேர் பண்றானுங்க. இந்திய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூமோட அடுத்த கட்டம் இது, ஜியோட அதிரடி இதுன்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஆர்கசத்தோட தான் அந்த வீடியோவை ஷேர் பண்றானுங்கன்னு வைங்க. ஆனா ஜி முகத்துல அப்படியான எந்த செழிப்பும் இல்லை, எந்த கலகலப்பும் இல்லை, எந்த ஒரு புத்துணர்ச்சி, என்ன சொல்றது, அவர் எப்பயும் குதூகலமா இருப்பார்ல, அந்த மாதிரியான ஒரு உற்சாகமே ஜி முகத்துல ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட இல்லைங்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் வெள்ளைக்காரன் ஜியோட விஸ்வகுரு இமேஜுக்கு வேட்டு வச்சு விட்டான், அவ ஒரு மாதிரி டேக்ஸை போட்டு ஒரு மாதிரி ஆட்டத்தை கலைச்சி விட்டுட்டான். இப்ப ஜி வேற வழி இல்லாம சைனாவோட நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இதையும் அந்த பக்கம் சங்கிகள் வேற மாதிரி கொண்டாடிட்டு தான் இருக்கிறானுங்க. அதாவது வெள்ளைக்காரனுக்கு ஆப்படிக்கிறதுக்காக, வெள்ளைக்காரனுடைய டாலருக்கு ஒரு முடிவுரை எழுதுறதுக்காக தான் சைனாக்காரனோட ஜி ஒரு மாதிரி சமாதானமா போயிட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் அவங்க உருட்டுறாங்க. ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு யாருக்கும் தெரியலையே.
ஏன்னா பேய்க்கு பயந்து பிசாசுவோட கூட்டு வச்ச நிலைமை ஆகாதுங்கிறதுக்கெல்லாம் என்ன கேரண்டி? அவன் பேயினா சைனாக்காரன் பிசாசு, அவன் மட்டும் அவனுக்கு உண்டான ஆதாயத்தோட தான் நம்ம கூட சகவாசம் வைப்பானே தவிர நமக்கு நல்லது பண்ணணும்னா வருவான். ஸோ இதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு யாருக்கும் தெரியல. இந்த சந்தேகம் சங்கிகளுக்கு வேணும்னா வராமல் இருக்கலாம், நம்ம ஜிக்குமா அது வராது இருக்கான், அவருக்குமா அது தெரியாத இருக்கான். அது ஒரு பக்கம்னா அந்த பக்கம் ஆர்எஸ்எஸோட நெருக்கடி வேற. அதுதான் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுல, எந்திரிச்சு போக வேண்டியதானே, உடனே பிடிச்சி தள்ளினாதான் போவீங்களோ அப்படின்னு அவங்க கொடுக்குற நெருக்கடி ஒரு பக்கம். இது எல்லாத்துக்கும் மேல ராகுல் விட்டா வெளுக்கிற வெளு ஒரு பக்கம். ஏப்பா எங்கப்பா பிஜேபி ஜெயிச்சுது? பூரா ஃப்ராடு பண்ணி தான்ப்பா அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா இல்லையா? வாரணாசியில் பிரதமர் மோடி பின்னடைவுங்கிற நியூஸை நீங்க கேட்டீங்களா இல்லையா? அதுக்கப்புறமா அவர் ஜெயிச்சாருனாலாம் யார் நம்புவாங்க? ஒட்டுமொத்த பிஜேபியே ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சிருக்குது அப்படின்னு அவர் ஆதாரத்தோட அட்டாக் பண்றாரு. அதுக்கு தேர்தல் ஆணையத்தால் பெரிய அளவுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க முடியல. இன்ஃபேக்ட் பிஜேபிக்கு பிஜேபி தான் அதுக்கு ஒரு மாதிரி முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு வைங்க. இது ஒரு நெருக்கடின்னு மொத்தமாக ஜியை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளி அவரை இப்படி மெட்ரோ ஸ்டேஷன்ல பயணம் போற அளவுக்கு படுபாதாளத்துக்கு இறக்கி விட்டுருக்குது. இது எல்லாமே நல்ல விஷயம்தான், நாமெல்லாம் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா ஜியோட வீழ்ச்சி தான் இந்த நாட்டின் வளர்ச்சி, பிஜேபியின் வீழ்ச்சி தான் இந்திய திருநாட்டின் வளர்ச்சி. ஸோ ஜி கவலையா இருக்கிறாருன்னா, பிஜேபி ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகுதுன்னா நாம் எல்லாம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா ஒண்ணு, இதை வச்செல்லாம் இந்தியா தன் இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சுன்னு முற்று முழுதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஏன்னா ஜீக்கள் ஆட்டம்ங்கிறது வேற லெவல்ல இருக்கும். அப்படியே அஞ்சே நாள்ல வேற ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு இதை அத்தனையும் மறக்கடிச்சு ஜி தான் விஸ்வகுரு, உலகமே ஜியை கண்டு பயப்படுதுன்னா மறுபடியும் உருட்ட ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கை வந்த கலை, போற போக்கில் செய்கிற விஷயம். இருந்தாலும் இன்னைக்கு ஜி கவலைதோ இந்த முகத்தோட ரயிலில் போயிட்டு இருக்கிறாருன்னா அது இந்தியாவே கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது வட இந்திய சகோதர சகோதரிகளை, நமது நார்த் இந்தியன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸை நாம ரொம்ப நாளாக தேவையில்லாமல் திட்டிகிட்டு இருந்திருக்கிறோம். ஏங்க நீங்க பண்ற கூத்து தாங்க, காவிகளுக்கு வளைச்சு வளைச்சு ஓட்டை குத்தி தான் இந்த நாட்டை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்கள தேவையில்லாமல் திட்டிகிட்டு இருந்திருக்கிறான். அவங்க ஆக்சுவலாக எவ்வளோ நாளாக கதறிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏ எங்கடா நாங்கள் போட்டோம், உங்களை மாதிரி தான்டா நாங்களும், நாங்கள் ஒரு பக்கம் அழுத்துனா நாங்கள் ஒரு ஆளுக்கு அழுத்துனா அது வேற ஒரு ஆளுக்கு போயிருக்குதுடா, நாங்கள் என்னத்தடா கண்டோம் அப்படின்னு நமது வட இந்திய சகோதர சகோதரிகள் இத்தனை நாளாக கதறிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதை நம்ம காதுல விழலை. அதனால அவங்ககிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டுருவோம். Dear North Indian brothers and sisters, sorry for the mistake, sorry for the misunderstanding. Right, இப்போ நம்ம உள்ளூர் மேட்ருக்கு வருவோம். அதாவது இந்த செத்து போன விஜயகாந்த இந்த இத்து போன சீமான் விஜய் பிரேமலதாலாம் போட்டு படுத்துகிற பாட்டை பார்க்க முடியல. கேவலம்னா கேவலம், அப்படி ஒரு கேவலமாக இருக்குது. அதாவது அந்த பக்கம் இந்த வெண்ணவெட்டி விஜய் என்னங்கிறாரு, அவர் எங்க அண்ணன், அவர் என் மேல நெம்ப பாசம் வச்சிருந்தாப்புல, ஒரு காலத்துல ரசத்துக்கு பதிலாக அவரோட பாசத்தை தான் சோத்துல ஊத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அந்த அளவுக்கு நாங்க நெருக்கம் அப்படின்னு அவர் உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் சீமான் என்னங்கிறாருன்னா, என்ன உனக்கு விஜயகாந்த் மேல திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதே, ஒரு காலத்துல அவருக்காக ஓட்டு கேட்டவன் நானு, அப்போ ஒண்ணுமே பண்ணாம ஓரமா உக்காந்துட்டு இப்ப வந்து அவர் எங்க அண்ணன் நொண்ணான்னு உருட்டுறியா அப்படின்னு ஆமே அனில் மேல பாயுது. அந்த பக்கம் பிரேமலதா என்ன சொல்றாங்கன்னா, சீமான் சொல்றது நூறு சதவீதம் சரிதான், விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது விஜய் எனக்கு எங்களுக்கு எதுவுமே செய்யல, ஆனா இப்ப அண்ணன் ஒண்ணன் உருட்டுறாரு, அது ஆயிரம் சதவீதம் சரிதான், ஆனாலும் அவர் எங்க தம்பி தான், எங்களுடைய குடும்பத்துல ஒருத்தர் தான் அப்படின்னு அந்த அம்மா ஒரு உருட்டு உருட்டுது. அதுதான் நல்லா இருக்கும்போது உங்க வீட்டுக்காரருக்கு இந்த வெண்ணெய் வெட்டி விஜய் எதுவுமே பண்ணலையே, நீ யாருப்பா தம்பி விஜயகாந்த சொந்தம் கொண்டாடுறதுக்குன்னு இந்த அம்மா நேரடியா அணில அட்டாக் பண்ணலாம்ல, பண்ணல. ஏன்னா அங்கேயும் ஒரு துண்டு போட்டு வச்சிருக்குது, கடைசி நேரத்துல தேவைப்பட்டாலும் படலாம்னு எதுக்கு இருக்கட்டும் அவர் என் தம்பி தான் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி வச்சிருக்குது. இதுல பாவம் யாருன்னு பாத்தீங்கன்னா பரலோகத்தில் இருக்கிற விஜயகாந்த் தான். என்னத்தை சொல்றது, சரி இது அவங்க பிரச்சனை, அவங்களா பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும். இதையெல்லாம் தாண்டி இவங்க மூணு பேரும் இந்த விஜயகாந்த மையமா வச்சு ஒரு கூட்டணியா இணைஞ்சாங்கன்னா குதூகலமா இருக்கான். ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியை விட இந்த கூட்டணிங்கிறது நல்ல மகத்தான கூட்டணியா இருக்கான். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். ஆனா இதுல நடக்கிறதுல இருக்கிற ஒரே ஒரு பிராக்டிக்கலான சிக்கல் என்னன்னா, கூலி யாரு ஊத்துறதுங்கிறது தான். இதுல அடிப்படையில் அது சீமானாகட்டும் பிரேமலதாவாகட்டும் இவங்க ரெண்டு பேரும் கட்சி நடத்துறத கூழு குடிக்கிறதுக்காக தான். ஐ மீன் எலெக்ஷன் வரும்போது கலெக்ஷனை போடுறதுக்காக தான். ஸோ எந்த காலத்துலையும் இவங்க யாருக்கும் கூழ் ஊற்ற போறதில்ல. இந்த மூணு பேர்த்துல கூழ் ஊத்துற கெப்பாசிட்டி இருக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அண்ணா தான். அவர் தான் கத்த கத்தையா காசு வச்சிருக்கிறாப்புல. ஸோ அவரு கூழ் ஊத்துனா இவங்க எல்லாம் குடிப்பாங்க, கூட்டணியும் சாத்தியப்படும். ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா அடிப்படையில் விஜய் அண்ணாவும் ஒரு கூழு குடிக்கிறதுக்கு வேணும்னா வர்றேன், கொடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிற குரூப் தான். அவரும் லேசு போட்ட ஆள் கிடையாது, எதுக்காகவும் எட்டனா எடுக்க மாட்டாராம். விஜய்க்கு நெருக்கமானவங்க எல்லாம் சொல்றது அதுதான், காளை மாட்டுல பால் கறந்தாலும் கறந்துடலாம், விஜய் கிட்ட இருந்து எட்டனா வாங்குறதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஆகவே ஆகாத காரியம் அப்படிங்கிறதான் விஜய் அண்ணாவை பத்தி நெருக்கமா இருந்தவங்க நெருக்கமா தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்ற விஷயம். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஆனா இதுலயும் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. அதாவது பதவி ஆசை எப்பேற்பட்ட கஞ்சனையும் எப்பேற்பட்ட காசுல கருத்தா இருக்கிறவனையும் ஒரு மாதிரி குழப்பி விட்டு தெருவுக்கு கொண்டு வந்துடும். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார், எங்க ஊருக்காரர் தான் அவரு. அவர் படு கருத்தானால காசு விஷயத்துல எதுக்காகவும் எட்டனா எடுக்க மாட்டாப்புல, சின்னதா ஒரு கடை வச்சிருக்கிறாப்புல, அதுல அவருக்கு கணிசமா வருமானம் வருது. அந்த காசை அப்படி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்ப்பாரு. டீ கூட அவர் சொந்த காசுல குடிக்க மாட்டாரு, வேற யாராவது வாங்கி கொடுத்தாதான் குடிப்பாரு. அந்த அளவுக்கு சிக்கனம்னா சிக்கனம், அப்படி ஒரு சிக்கனமான ஆளு. அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்ததுல, அதுல அதிமுக சார்பா கவுன்சிலரா நிக்க வைக்கிறோம்னு சொல்லி ஒரு குரூப் கூட்டிட்டு போய் ஒரு இருபத்தஞ்சு லட்சத்தை காலி பண்ணி விட்டுருச்சு.
ஏங்க இந்த கடையை வச்சாலாம் நீங்க என்னைக்குங்க கரையேறது? கவுன்சிலர் ஆயிட்டீங்கன்னா இதுல ஆயுசுக்கும் சம்பாதிக்கிற காசை ஆறே மாசத்துல சம்பாரிச்சிடலாங்க. அது மட்டும் இல்லாம மரியாதை, எப்பேற்பட்ட மரியாதை. இந்த ஏரியா கவுன்சிலரே நீங்க தானா, எத்தனை பேர் சார் வாங்க சார் கவுன்சிலர் சார், கவுன்சிலரை பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணுமா என்ன, வேற லெவலில் அதிகார போதையை என்ஜாய் பண்ணலாம், எல்லாம் கிடைக்கும். காசுக்கு காசு, அதிகாரத்துக்கு அதிகாரம், இதெல்லாம் கிடைக்குமா? இன்வெஸ்ட்மெண்ட்டே கொஞ்சம் கணிசமாக தான் ஆகும், ஒரு இருபது முப்பது லட்சம் ஆகும். இறக்கணும்னா பல மடங்கு எடுத்துடலாம் அப்படின்னு மண்டையை கழுவி கூட்டு போய் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாயை காலி பண்ணி விட்டாங்க. அது அவருடைய ஆயுட்கால சேமிப்புல ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். எலெக்ஷன் ரிசல்ட் நக்கிட்டு போயிருச்சு. இப்போ அந்த கடையும் கிட்டத்தட்ட நக்கிட்டு போற ஒரு நிலைமையில தான் இருக்குது. இதே பதவி ஆசைக்கு எப்பேற்பட்ட சிக்கனமான ஆளா இருந்தாலும், காசு விஷயத்துல கருத்தான ஆளா இருந்தாலும் பலியாயிருவாங்கன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இதுக்கு விஜய்னா ஒரு பெரிய உதாரணமாக கூட மாறலாம் தானே, யாருக்கு தெரியும்? விஜயோட சொத்துல கணிசமான அமௌண்ட்டை ஆட்டையை போட போறது சீமானும் பிரேமலதாவும் தாங்கிறது விதியா இருந்தா விட்டா போக போக படு சிக்கனமான விஜய் முதல்வர் கனவால தான் தெருவுக்கு வரணுங்கிறது விதியா இருந்தா விட்டா போக போகுதுங்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.